இந்த விசேஷ பார்வைன்னு சொல்லும்போது அந்த அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்குங்கும்போது இந்த ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு நிலையை கொடுக்கும். குரு வந்திருக்க டைமில் இவர் என்ன பண்ணணும்னா ஒரு முயற்சி எடுக்கணும்.
ம்.
முயற்சி எடுக்காமல் இருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக தோற்று போயிடுவாங்க. ரொம்ப நாள் ஆசை எங்களுக்குன்னு உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை, எங்களுக்குன்னு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் ஆஃப் பீரியட் நிச்சயமாக ஒரு பெரிய உதவியை கொடுக்கும்.
கண்டிப்பா.
இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த காதல் வாழ்க்கைங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து ப்ராப்ளமாக இருக்கும் இந்த டைம் ஆஃப் பீரியடில்.
ம்.
ஸோ வீட்டில் வந்து ஒத்துக்கிறது கஷ்டமாக இருக்கும். நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே நமக்கு அடுத்த கட்டமாக நம்மளோட வாழ்க்கைக்கு முன்னேறக்கூடிய நிலைன்றது அந்த தன்னம்பிக்கை.
ஆமா.
அடுத்து வந்து நமக்கு தான் வந்துட்டு ஏழரை சனி நடக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் பயங்கர பயங்கர பயத்தில் இருக்காங்க.
என்ன ஆக போதோ? <laughs>
அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கும்போது
ம். இந்த வருஷம் ஆரம்பிச்சதுல இருந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படி இப்படின்னு எவ்வளவோ பெயர்ச்சி போயிடுச்சு. இந்த சனி பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா இருக்கா இல்லையா அப்படின்ற சந்தேகங்களே ஒரு பக்கம். அப்படி பார்க்கும்போது இந்த மே மாசம் வந்து குரு பெயர்ச்சி வருது இல்லையா? எப்படா குரு பெயர்ச்சி வரும், இதுக்கப்புறமாவது நமக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி மேம் இருக்கும்? முதல்ல மேஷ ராசி.
நிச்சயமா மேம், இந்த மே பதினாலாம் தேதி தான் உங்களுக்கு குரு பயிற்சி நடக்க இருக்கு. இந்த வட்டம் நடந்த பயிற்சிகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். ஏன்னா ராகுக்கு இது பயிற்சி அடுத்து வரப்போது ரொம்ப மூணு பயிற்சிகள் மிகப்பெரிய பயிற்சிகள்.
ம்.
அதாவது இப்போ உங்களுக்கு சனி பயிற்சி முடிஞ்சிருச்சு, இப்போ அடுத்து ராகுக்கு இது பயிற்சியுமே ஒரு நாலு நாள் அடுத்து வரப்போகிற நாள் இருக்குது.
ம். ஆமா.
இப்போ இந்த பதினாலாம் தேதி வரக்கூடிய இந்த குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்க இருக்கு மேம்.
ம்.
எல்லாருக்கும் வந்துட்டு என்னோட வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு பக்கம் வெளிச்சம் வந்துடாதா அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக குரு பிள்ளைன்னு அப்படின்றது உண்டு.
கண்டிப்பா. ம்.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே நல்லது செய்வார்.
ம்.
பொதுவாக வந்து ஜோதிடத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அனுமானம் என்ன அப்படின்னா குரு வந்து குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற ஒரு தன்மை உண்டு.
கண்டிப்பா சொல்லுவாங்க. ம்.
குருவுக்கு ஒரு விசேஷ பார்வைன்னு ஒன்று உண்டு.
ம்.
அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை.
ம்.
அப்போ அந்த இருக்க இடத்துல இருந்து தான் பார்க்குற இடத்துக்கு ரொம்ப பலன் அதிகம் அப்படின்றது உண்டு. அதில் தான் நம்ம வந்து நிறைய ராசிக்காரங்களை பார்க்குறோம். அதில் குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வட்டம்லாம் ஏக போக ஜாக்பாட் அப்படியே அனுபவிக்கிறவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரிஷப ராசிக்காரவங்க, துலா ராசிக்காரவங்க, தனுசு ராசிக்காரவங்க இவங்களுக்குலாம் ஜாக்பாட் அடிக்குது அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்காங்க அவங்களாம்.
ஆ. ம். ம்.
அதுலேயும் வந்துட்டு கும்பராசிக்காரவங்களுக்கும் சூப்பராக இருக்க போதுன்னே சொல்ல போகிறோம். அது இந்த குருவினுடைய பார்வைப்படுறதுனால.
ம். இவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அப்போ மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? மேஷ ராசியிலேருந்தே நம்ம போயிடலாம்.
இல்லை மேம், நிச்சயமா. என்னன்னா இந்த இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பார்வைப்படக்கூடிய இடம் அப்படிங்கிற போது ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
விசேஷ பார்வை அப்படிங்கிறோம் இல்லையா, அது ரொம்பவே ஒரு நல்ல பலனை கொடுக்க போகுது. இந்த விசேஷ பார்வைன்னு சொல்லும்போது அந்த அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்குங்கும் போது இந்த ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு நிலையை கொடுக்குது.
ம்.
இருக்கிறதெல்லாம் விட இவங்களுக்கு இன்னும் ஒரு படி மேலன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
நிச்சயமா. இப்போ மேச ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம். ஒன்றாம் இடத்துக்காரவங்களுக்கு எங்கே குரு வராரு அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இடத்துக்கு வராரு. ஆக்சுவலாக குரு பார்க்க வந்து கோடி நன்மைன்னு சொன்னோம் இல்லையா, இவங்களுக்கு வந்து அந்த மூன்றாம் இடத்துல வரும்போது முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல தான் குரு வராரு.
ம்.
அப்போ ஏன்னா போன வருஷத்துலாம் வந்துட்டு இப்போ ஒரு சனி பெயர்ச்சி வந்தப்போ இவங்களுக்கு ஒரு பயம், அடுத்து வந்து நமக்கு தான் வந்துட்டு ச ஏழரை சனி நடக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் பயங்கர பயங்கர பயத்தில் இருக்காங்க.
ஆமா. என்ன ஆக போதோ? <laughs>
அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கும்போது அப்பாடா கொஞ்சம் பரவாயில்லை, நான் வந்து எனக்கு கொஞ்சம் மூச்சு விடலாம், அடுத்து குரு பயிற்சி வரும்போது கொஞ்சம் ஒரு நிம்மதி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம். ஆ. ஆ.
என்னென்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எதை எடுத்தாலும் தடைகள் இருந்திருக்கும். ஒரு விஷயம் எடுக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் தடைகளாக இருக்கக்கூடிய நிலைகளாக இருந்திருக்கும்.
ம்.
இப்போ என்னன்னா நம்ம எப்பயுமே ஒரு வாட்டி நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம், போப்பா ஒன் டைம் நம்ம ட்ரை பண்ணி தான் தோற்று போயிட்டோம், திருப்பி அதேவா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு நிலை இருக்கும்ல.
ம். ஆமா, கண்டிப்பா.
ஒவ்வொரு வாட்டியும் முயற்சி எடுத்துகிட்டு முயற்சி எடுத்துகிட்டு போப்பா சாமி நமக்கு வேணமே வேணாம், நம்ம எப்பயும் போல் என்ன தான் பண்ணாலும் நம்ம கொடுக்குறது தான் கடவுள் கொடுக்கும் போல அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்துடும்ல. இந்த டைம் ஆஃப் பீரியடில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க லாஸ்ட் டைம் வரைக்கும் நான் அப்படி தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு எதுவுமே வேண்டாம் போ அப்படின்ற மாதிரி ஒரு சோர்ந்து போய் உட்காந்துருவாங்க.
ம்.
இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு யாரோ பூஸ்டப் பண்ணுற மாதிரி தட்டி கொடுக்கணும்.
ம்.
அதுதான் குரு. குரு வந்திருக்க டைமில் இவர் என்ன பண்ணணும்னா ஒரு முயற்சி எடுக்கணும்.
ம்.
முயற்சி எடுக்காமல் இருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக தோற்று போயிடுவாங்க. இப்போ வந்து என்னென்னா அந்த விரக்தியிலே போய் உட்காந்துட்டு இருப்பாங்க, எதுவுமே வேண்டாம்.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா ராகு வச்சு செஞ்சார், ரொம்ப வந்துட்டு ராகுவும் வச்சு படுத்திட்டு
ஆமா. சனி பெயர்ச்சி வரும்போது கூட நமக்கு ஏழரை சனியா இருக்கே, என்ன ஆக போதோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தது.
அப்படின்ற ஒரு பயம் இருந்தது.
ம்.
இவங்களுக்கு என்ன நம்ம ஒரே ஒரு விஷயம் சொல்கிறது அப்படின்னா, உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க.
ம்.
நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அப்படின்றது ரொம்ப நல்ல ஒரு முயற்சியாக இருக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக இடமாற்றம், ஊர் மாற்றம், எல்லா வகையிலும் ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறவங்க அப்படின்னே சொல்லலாம் மேசராசிக்காரவங்களை.
ம்.
இவங்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே அவங்களுடைய நல்லதுக்காகவும் ஒரு நன்மைக்காகன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
ம். கண்டிப்பா.
ஐயோ நம்ம இந்த இடத்துல நம்ம தோத்துட்டோம், நம்ம இந்த இடத்துல நமக்கு என்ன விஷயங்கள் ஏதோ தடைப்பட்டுருச்சோ அப்படின்றது இல்லாமல் அடுத்த கட்டமாக அவங்கள நகர்த்துறதுக்கு ஒரு பூஸ்டப் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம். ம்.
அப்போ இவங்க பூஸ்டப் பண்ணி போகும்போது இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். உடல் ரீதியாக ஒரு விஷயங்கள், ரொம்ப நாளாக பிரச்சனை, எங்களோட சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, எங்கள் அப்பா கூட வந்து ஒரே கான்ட்ரவைஸ் போயிட்டு இருக்காங்கன்னு, அப்பா பையன் மாதிரியே இல்லை, வீட்டில் ஏதோ வந்துட்டு எதிராளி மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து தீரக்கூடிய காலம்னு சொல்லலாம்.
ம். ம். சண்டை. ஆ. ம்.
இப்போ நிறைய வந்து மனஸ்தாபங்கள் அப்படின்றதெல்லாம் நிறைய பட்டிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் விலகக்கூடிய நேரம். அதே மாதிரி குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு குழந்தை நிற்கலை அப்படின்னா இந்த டைம் ஆஃப் பீரியடில் கண்டிப்பாக ரொம்ப நாள் ஆசை எங்களுக்குன்னு உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை, எங்களுக்குன்னு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் ஆஃப் பீரியட் நிச்சயமாக ஒரு பெரிய உதவியை கொடுக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்களோட இப்போ என்ன விரயம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது இல்லையா, லாஸ்ட் டைம் வந்துட்டு ரொம்ப விரயமாகுது அப்படின்னு இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு விஷயம் சொல்லுவோம்.
ஆமா. ம்.
நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும்.
ம்.
இந்த அதிகப்படியான உழைப்புகளை போட்டு இந்த விரக்தியில் வெக்ஸாகி வெக்ஸாகி என்ன பண்ணுவாங்க, தூங்க மாட்டாங்க.
ம். ம்.
ஒழுக்கமான நல்ல ஒரு தூக்கம்ன்றதே இருக்காது.
ம்.
தேவையில்லாத சிந்தனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கும். அந்த குழப்பத்துக்கெல்லாம் வந்துட்டு இப்போ தீர்வுன்றது கிடைக்க போகிறது.
ம்.
இவங்களாம் இவங்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கணும்.
ம்.
கொஞ்சம் நிம்மதியான தூக்கத்துக்கான முயற்சி எடுக்கணும். அதே மாதிரி வந்துட்டு நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே நமக்கு அடுத்த கட்டமாக நம்மளை வாழ்க்கைக்கு முன்னேறக்கூடிய நிலைன்றது அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும்.
ம்.
என்னென்னா இந்த விடாப்பிடியான ஒரு நிலை ரெண்டு இருக்கும். ஒன்று தன்னம்பிக்கை, இன்னொன்று வந்துட்டு கோவம்.
ம்.
இது ரெண்டுத்தையும் இவங்க இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆளை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டெரராகவே இருப்பாங்க. டெரர் பார்த்தோன்னே நமக்கு பயமாக இருக்கும், என்னடா அவன் பக்கத்தில் பார்க்கவே டெரர் பீஸாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா சூரியன் உச்சமாகக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆட்சி பெற்ற வீடு.
ம். ம்.
அப்போ ரெண்டு ஆளுங்க ரொம்ப இங்கே ரொம்ப கிரிட்டிக்கலான ஆளுங்க, ரொம்பவே வேகம் கோவத்துக்கும் குறைவே இருக்காது.
ம்.
அப்போ இதில் வந்து பார்க்கும்போது இவங்களை பார்த்து இல்லை இவனுக்கு போய் அவன் சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம சும்மா இருந்துட்டு போயிடலான்ற அளவுக்கு போவாங்க.
ம்.
அவனை அவங்கள பார்க்கும்போது அந்த தோரணம் அப்படி தெரிஞ்சிடும்.
பயமா இருக்கும். ஆ.
அப்போ இவங்களுக்கு அதை வெளிப்படுத்த தெரியாது.
ம்.
சும்மா நம்ம உசுப்பேத்துவாங்கல்ல, ஆமாம், அந்த மாதிரி கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. ஆ.
இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே இந்த கோபம் வேகம் அதிகமாக இருக்கும். அது எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது.
ம். ம்.
ஸோ கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கணும். இவங்களுக்குலாம் கண்டிப்பாக இடமாற்றம், ஊர் மாற்றம், பயணம், அலைச்சல் இதெல்லாம் இருக்கும். இவங்களுக்கு ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னம்பிக்கைங்கிறத விடக்கூடாது.
ம்.
என்ன இருந்தாலும் சரி நான் வந்து போராடி ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை விடாமல் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த வருஷம் சுப சுப சூப்பராக இருக்க போதுன்னு சொல்லலாம்.
அத மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரே விஷயம் என்னென்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சேவிங்ஸ் அப்படிங்கிறது இந்த காலத்தில் அவங்களுக்கு வேணுங்கிறது ரொம்ப அழகாக புரிய வைக்கும் இந்த இத்தனை க பயிற்சிகளுமே.
ம்.
அப்போது கண் இவ்வளோ ஏன்னா விரயமாகக்கூடிய விஷயத்த நம்ம ஒரு பாசிட்டிவாக மாற்றலாம். என்ன மாதிரி மாற்றலாம் அப்படின்னா, இவங்களுக்கு எப் இப்போ கையில் எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காதுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் வேணுன்றதை இந்த காலகட்டம் உங்களுக்கு அறிவுறுத்தும்.
ம்.
உடல்நிலை ரொம்ப அக்கறை தேவை அப்படிங்கும்போது இவங்க ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது, நமக்கான உடல் ரீதி ரீதியாக வந்துட்டு ஒரு அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெண்டு கான்செப்டை வந்து உங்களுக்கு ஒத்து போகும்.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி சேவிங்ஸுங்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, கையில் பணமாக இருக்கு எனக்கு லிக்விட் கேஷாக வச்சாலே எவ்வளோ வந்தாலும் காலியாகுதுங்க அப்படின்னா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு ஒன்று கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ம்.
மந்த்லி ஏதோ ஒரு கண் கொஞ்சமாவது கட்டுற மாதிரி ஒரு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப சிறந்த ஒரு மாற்றத்தை தரும்.
ம்.
இப்போ இருக்க இந்த இயரில் வந்திருக்கக்கூடிய குரு பயிற்சியும் சரி, இந்த எல்லா பயிற்சிகளுக்கும் நம்ம சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த வருஷம் அறி அறிவுறுத்த போதுனே சொல்லலாம். ஸோ அதனால் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆரம்பிச்சாங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா. இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? அந்த மேஷராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது?
இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த காதல் வாழ்க்கைங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து ப்ராப்ளமாக இருக்கும் இந்த டைம் ஆஃப் பீரியடில்.
ம்.
ஸோ வீட்டில் வந்து ஒத்துக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் காதல் திருமணத்துக்கு கொஞ்சம் மார்க் கம்மியாக தான் சொல்கிற மாதிரி இருக்குது மேஷ ராசிக்காரவங்களுக்கு.
டைம் இருக்கும். ஓ!
இவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜாக இருக்கும் பட்சத்தில் புரிந்து புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணணும்.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த புரிதல் குறைபாடு ரொம்ப இருக்கும். ஏன்னா வேகமான ஆள், கோவமான ஆள், இதுக்கு தகுந்த மாதிரி ஆள் வந்தால் தான் அங்கே அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ அந்த கோவம் வேகத்துக்கு கட் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு அமைதியாக நம்ம என்ன தான் சொன்னாலும் அந்த பிள்ளை கேட்டுக்குது, வாயிலா பூச்சிப்பா அப்படின்ற மாதிரியான பிள்ளை கிடைச்சாதான் நமக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
அப்பா!
ஸோ நீங்கள் சப்போஸ் நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ்குள்ளே போகிறதா இருந்தால் கூட நல்ல ஒரு கம்யூனிகேஷனுக்கு அப்புறமா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா. இந்த குரு பெயர்ச்சியில மேஷ ராசிக்கு நான் இவ்வளோ மார்க் குடுப்பேன் அப்படின்னா எவ்வளோ குடுப்பீங்க?
ஒரு எயிட்டி மார்க்ஸ் கொடுக்கலாம். அதாவது ஹண்ட்ரட்க்கு வந்து ஒரு எயிட்டி மார்க்ஸ் வரைக்கும் நம்ம உங்களுக்கு கொடுக்கலாம் நிச்சயமாக.
நூறுக்கு எம்பது. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா ஒரு முயற்சி எடுத்துட்டாங்க அப்படின்னா சக்ஸஸ். அந்த முயற்சி எடுக்கிறது தான் இவங்களுக்கு ஒரு புஷ் வேணும். யாராவது ஒருத்தர் வரணும், அவங்க வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க அழகாக போயிடுவாங்க மேலே.
ம். கண்டிப்பா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.